Tamil Nadu முழுவதுமே கள்ளக்குறிச்சி ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்க நிலையில அங்கிருந்து வந்த ஜான் ஜெரோமுக்கு விஜய் டிவியின் super singer season ten title கொடுக்கப்பட்டிருப்பது இப்போ ஒரு புதிய சர்ச்சையை சோசியல் மீடியால கிளப்பியிருக்குங்க. நேரு உள் விளையாட்டு அரங்குல சூப்பர் சிங்கர் சீசனோட கிராண்ட் ஃபினாலே நடந்துச்சு. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பட்டத்தை பாடகர் ஜான் ஜெரோம் தட்டி சென்றுட்டாருங்க. முதல் பரிசான அறுபது லட்சம் ரூபாய் வீடு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பரிசு பெற்ற ஜான் ஜெரோமிடம் பிரியங்கா என்ன சொன்னாங்கன்னா, கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்து சூப்பர் சிங்கர் சீசன் டென்னின் டைட்டில் வின்னராக மாறிவிட்டாய், என்ன பேச போற? இதுல கள்ளக்குறிச்சி என்ற வார்த்தையை மட்டும் பிரியங்கா தேஷ்பாண்டே கொஞ்சம் அழுத்தி சொன்னாங்க. அதை பார்த்து ஷாக்கான ரசிகர்களோ அப்ப அதற்காக தான் இவருக்கு டைட்டில் கொடுத்தீங்களான்னு சொல்லிட்டு கேள்வியும் எழுப்பிட்டு வராங்க. இரண்டாவது இடத்தை ஜீவிதாவும் மூணாவது இடத்தை வைஷ்ணவியும் பிடித்துள்ள நிலையில ஜீவிதாவுக்கு டைட்டில் கொடுத்திருக்கலாம்னு பல ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துக்காக ஒரு கூட்டம் அலைந்த ஒரு நிலையில அங்கேயும் ஜான் ஜெரோம் போன்ற திறமையானவர்கள் உள்ள என்பதை காட்டும் விதமாக இது அமைந்திருந்தாலும் ஜான் டைட்டிலே வெல்ல தகுதியானவர் தான் என்று சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் அவருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்க ஜான் ஜெரோம் வின் பண்ண பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.